ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
அம்மா அம்மா
இப்பதான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு. ஆ நீ சாப்பிட்டியா?
அம்மா
சரி ஓகே ஓகே, ஃப்ரீயா தான் இருக்கேன்.
அம்மா வணக்கம்மா.
ஆ இருக்காங்க. என்னப்பா?
மீனாட்சி கிளினிக் தானே?
ஆமா.
டாக்டர் வீடு மாதிரியே இல்லை. நீங்கள் டாக்டர் தானே?
என் ட்ரெஸ்ஸை பார்த்து என்ன டாக்டரான்னு கேள்வி வேற கேட்கறியா?
எல்லாரும் வெள்ளை சட்டை போட்டிருப்பாங்கம்மா.
நான் சீப் டாக்டர், அதான் சீப்பா ட்ரெஸ் போட்டிருக்கேன். உட்காரு.
அம்மா
என்ன பண்ணுது உனக்கு உடம்புக்கு?
அதை நீங்கள் தான்மா கண்டுபிடிக்கணும்.
நான் கண்டுபிடிக்கிறதுக்கு நான் இருக்கேன். உனக்கு சளியா, இருமலா, ஜுரமா, வாந்தியா, பேதியா நீ தானே சொல்லணும்.
என்ன செய்யுதுன்னு தெரிலம்மா.
இப்படி வில்லங்கமா பதில் சொன்னா எப்படிப்பா டாக்டரால பார்க்க முடியும்?
என்ன செய்யுதுன்னு தெரிலன்னு தானம்மா டாக்டர் வருவாங்க. ஏதாவது தெரிஞ்சால் மாத்திரை வாங்கி போட்டு போகிறேன்.
நல்லா தூங்குறியா?
தூங்குறேம்மா,
நல்லா சாப்பிடுறியா?
சாப்பிட்றோம்மா,
அப்புறம் என்னதான் பண்ணுது?
ஒன்றுமே பண்ணலம்மா. அதான்
இல்ல டைம் பாஸ் பண்றதுக்கான இடமா இது?
டைம் பாஸ் பண்ண உடம்பு ஒரு மாதிரியா இருக்குமா, அதாம்மா உங்களை பார்க்க வந்தேன்.
சரி, பிபி சுகர் இருக்கா உனக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கம்மா,
நல்லா ஆரோக்கியமா தானே இருக்க?
நல்லா தாம்மா இருக்கு.
அப்புறம் என்ன
என்னமோ செய்யுதும்மா,
என்னமோ செய்யுதுன்னா என்ன செய்யுது?
அதான் சொல்ல தெரியல. என்னமோ செய்யுதுமா.
சரி கிட்ட வா, செக் பண்றேன். யோ பின்னாடி போயா.
ஏம்மா நீங்கள் தானம்மா கிட்ட வர சொன்னீங்க.
கிட்ட வேணா, அதுக்கு நீ இவ்வளவு கிட்டே வருவ, பயமா இருக்குல்ல, பின்னாடி போய் உட்காரு.
அது அதுக்கு தானம்மா நான் பின்னாடி உட்காந்தேன். என்னம்மா நீங்கள், இது என்ன மாதிரி செல்போன் ஒயர் மாதிரி இருக்கு.
இது செல்போன் ஒயரா செத்தஸ்கோப்பான்னு எனக்கு தெரியும். நான் எம்பிபிஎஸ் படிச்சிருக்கேன். கம்முன்னு செக் பண்றதை மட்டும் பாரு. மூச்சு இழுத்து விடு. ம் விடு. மூச்சு இழுத்து விடு. மெதுவா. ஆ விடு. ஆ நார்மலா கை காட்டு. காலைல என்ன சாப்பிட்டா?
கொஞ்சோண்டு குடல் குழம்பு ஒரு பத்து இட்லி தின்னம்மா.
போதுமா உனக்கு பத்து இட்லி?
அம்மா சாப்பிட லைட்டாக வருதும்மா.
வாந்தி வருதா? எப்படியும் அடுத்த மாசம் உனக்கு டெலிவரி ஆயிடும்.
இது
ஆமா, வயிறு பெருத்து போய் கிடக்குதுல,
ஏம்மா நீ டாக்டரா என்னம்மா நீ?
வாந்தி வருதுன்ற கையில ரெட்டை நாடி துடிக்குது.
ஏம்மா வாந்தி வருது வயிறு வருதா இருந்தா உடனே பெருசு. நான் ஆம்பளைம்மா.
பார்க்க பொம்பளை மாதிரியே இருக்க, ஒரு வேளை டெலிவரி.
ஏம்மா மண்டையில முடி கூட இல்லை, அது கூட உனக்கு தெரியல.
சரி, பிபி சுகர்லாம் இருக்கா?
அதெல்லாம் கரெக்டாக இருக்கு. கை பிடிச்சி பார்த்தீங்களா தெரியுதுல்ல.
ம் காலைல நடக்க முடியுதா?
நான் டாக்டர் போல இருக்கே.
நீ சரியான டாக்டர் கிட்ட தான் வந்திருக்க. உனக்கு நான் மருந்து மாத்திரை எழுதி தரேன், அது மட்டும் போய் ஃபாலோ பண்ண, சரியா? இந்தா.
என்ன மாமா?
காலையில ஒரு வேளை போடணும், மதியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் போடணும், நைட் ஒரு டானிக் எழுதி கொடுத்துருக்கேன், அதை குடிச்சிட்டு தூங்கிடு.
ம் அம்மா டானிக் ஏற்கனவே நான் குடிக்கிறேம்மா, அந்த டானிக்கோட சேர்ந்து குடிக்கலாமா இது?
நீ என்ன டானிக் குடிக்கிற எனக்கு என்ன தெரியும்? போட்டோ இருக்கா?
அம்மா போட்டவே தேவையில்லம்மா, சர்வதேச பேர் கொண்டதுமா.
யோ, அந்த டானிக் குடிச்சிட்டு குடிச்சா ஒரேடியா செத்துருவ நீனு.
மறந்தே வேணாம்மா. என்னம்மா நீங்க
ஏயா மருந்து சாப்பிட்டா தானே குணமாகும்.
அப்புறம் அந்த டானிக்கோட இந்த டானிக்கெல்லாம் குடிக்க சொல்றீங்க, குடிச்சா செத்து போயிடுன்னு சொல்றீங்க, எனக்கு பயமா இருக்கு மேடம். வேற ஏதாவது பண்ணுங்க, நல்லா செக் பண்ணுங்க முதல்ல. என்ன நீங்க நல்லாவே நீங்க செக் பண்ணல.
சரி காதை காட்டு.
காதா
ஆமா நீ திரும்ப மண்டையை காட்டு.
மண்டையா? என்ன புது விதமான டாக்டர் இருக்கீங்களே, என்ன இருக்கு?
மண்டையில ஏதாவது இருக்கான்னு பாக்குறேன்.
முடியே இல்லை, வேற என்ன இருக்க போகுது
ஆள் நல்லாதான் இருக்கு, எதுவும் பிரச்சனை இல்லையே. கழுத்தை திருப்பி இப்படி இப்படின்னு.
மேடம்? என்னமோ ஆட்டோ திரும்ப திருப்பி திருப்பி பார்க்க சொல்றீங்க, என்ன மேடம் உடம்பா இது? என்ன இது ஆட்டோவா?
என்னையா முன்ன பின்ன ஆட்டோ ஓட்டினியா என்ன? ஆட்டோ பத்தியே பேசிட்டு இருக்க?
ஆட்டோ ஓட்டுனது எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிக்க மாட்டீங்களா? வந்ததுலேருந்து இது ஒன்றையும் தான் ஒழுங்காக கண்டுபிடிச்சிருக்கீங்க
நான் வந்ததுல இருந்து உனக்கு இருக்க எல்லா வியாதியும் கண்டுபிடிச்சு எழுதி தரேன், நீ தான் அது போட மாட்டேன் இது செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க.
மேடம். அந்த டானிக்கோட இந்த டானிக்கும் சேர்த்து குடிச்சா செத்துருவேன்னு சொன்னீங்க மேடம், அது எனக்கு ஒரு பயமாயிட்டு மேடம்.
சரி நான் இப்ப எழுதி தரேன், இதை மட்டும் ஃபாலோ பண்ணு, ஓகேவா?
எங்க போவீங்க மேடம்? காலையில இருந்து எங்க போவீங்க
நான் மருந்து மாத்திரையை ஃபாலோ பண்ண சொன்ன சார், நீங்க என்ன ஃபாலோ பண்றேன்றியா?
மேடம்? கரெக்டாக சொல்லுங்க மேடம், படிக்காதவன் தானே, கரெக்டாக சொன்னீங்கன்னா செய்வேன் மேடம். ஃபாலோ பண்ணுனாக்கா என்ன ஃபாலோ பண்ணா நான் என்ன பண்ணுவேன்? பேசஞ்சர் வராங்க ஃபாலோ பண்ணால் வண்டியை ஃபாலோ பண்ணா மாதிரி சொல்லு நினச்சி சொல்லிட்டு
எப்பா மருந்து மாத்திரையை டைமுக்கு சாப்பிட்டு ஃபாலோ பண்ணா உன் உடம்பு குணமாகும். இப்ப புரியுதா?
கரெக்ட் ஆ புரியுது மேடம், கரெக்ட்.
ஆஹ்
என்னென்ன சாப்பிடணும் மேடம்?
காலையில ரெண்டு இட்லி
பத்தாது மேடம்.
பத்தணும். வயிறு இவ்வளவு பெருசா புல்லு தாச்சி மாதிரி வச்சிருக்கல, அது குறைக்க வேணாவா?
சரி மேடம், சரி மேடம்.
ரெண்டு இட்லி தான். மத்தியானம் கொஞ்சமா கஞ்சோ கூழோ சாப்பிடணும்.
கஞ்சி கூழா மேடம்?
ஆமா,
அது மாமாய் கோயிலில் காய்ச்சி ஊற்றுறது மேடம், வேற மட்டன் சிக்கன்.
அதெல்லாம் சாப்பிட்டா வீங்கி வெடிச்சிடுவ, புரியுதா? நான் சொல்றதை மட்டும் ஃபாலோ பண்ணணும். அதுக்கு டாக்டர்னு நான் கோட்டு போட்டு உட்காந்துருக்கேன்.
சரி மேடம். வேற மேடம்?
சாயங்காலம் ஆனா டீ காஃபி போண்டா பஜ்ஜி எல்லாம் சாப்பிடக்கூடாது, புரியுதா?
போண்டா பஜ்ஜி சாப்பிடக்கூடாது
போண்டா பஜ்ஜின்னு தான் ஞாபகம் வருது. ஹலோ, ஆ நர்சக்கா, வரும்போது அந்த முன்சாமி கடையில நாலு போண்டா ஒரு கார சட்னி எல்லாம் வாங்கிட்டு வாங்க, சாப்பிடலாம், பசிக்குது. ஆ சரி.
ஏன் மேடம்? என்ன என்னமோ என்ன பலகாரம் இருந்தீங்கன்னு சொல்லிட்டு போண்டா பஜ்ஜி சட்னி கிட்னி ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்னமோ இது மாதிரி.
என்னப்பா பேஷண்ட் நீ சாப்பிடக்கூடாது, டாக்டர் நான் சாப்பிடலாம்.
எல்லா டாக்டரும் இப்படி தான் சொல்கிறீங்க. பேஷண்டாக வந்தால் நல்ல நோயாளியை சுத்தமாக்கி அனுப்புறது இல்லை, மேலே மேலே பயமுறுத்தி அனுப்புறது, இதே உங்கள் வேலை. வேற என்ன செய்யணும் சொல்லுங்க?
நான் சொல்றத ஃபாலோ பண்ணா எண்ணி பத்தே நாள்ல உனக்கு சரியாயிடும்.
என்ன இருக்குன்னே சொல்லாம சரியாயிடும் சரியாயிடும்னா என்ன மேடம் எனக்கு இருக்கு?
அதுதான்ப்பா மண்டையில முடி கொட்டி இருக்கு, வயிறு வீங்கி இருக்கு, காலு வீங்கி இருக்கு.
ம்
கால்லாம் நல்லா நடக்கிறியா? நடக்க முடியுதா?
நல்லா நடக்கிறேன் மேடம்.
ம்
அவங்க மொத்தம் வந்தால் எல்லாம் சொல்லி ஏதாவது சொல்லி பயமுறுத்தி அனுப்புவீங்க. இதே வேலை.
பயமுறுத்துறதுக்கு இல்ல, நீ நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குனா நல்லா இருப்ப.
ம்
இந்த மாதிரி கண்டத்தை ரோட்ல போற வர்றதெல்லாம் தின்னுட்டு இருந்தா சரக்கு வேற அடிப்பன்ற, தம் அடிப்பியா?
இருக்கா மேடம்?
அது பெருமையா வேற சொல்லு. வாழணும்னு ஆசை இல்லையா உனக்கு?
இருக்கு மேடம்.
அப்புறம்
இதெல்லாம் விட்டாதான் வாழணுமா?
ஆமா,
நான் வாழ்கிறதே இதுக்காக தான் மேடம் வாழ்கிறேன்.
அப்ப போய் முதல்ல சாவு, எதையாவது தின்னுட்டு செத்துரு.
மேடம் நீங்கள் டாக்டரா இல்லை என்ன? ஒரு பேஷண்ட்டை எப்படி ட்ரீட் பண்ணணும்?
நான் ஸ்பெஷல் டாக்டர், அப்படிதான் ட்ரீட் பண்ணுவேன்.
என்னடா ஆகும்னா ஸ்பெஷல் ஸ்பெஷல் என்ன என்ன ஸ்பெஷல் உங்ககிட்ட ஏதாவது ஸ்பெஷலாக போடுறீங்களா?
ஸ்பெஷல் டாக்டர்னா வீட்டுல என்ன ஸ்பெஷல்னு கேக்குறான். இந்த மாதிரி கிறுக்கன் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன் பேர்.
நான் வந்து மாட்டின மாதிரி உங்கள்கிட்ட.
எப்பா சீக்கிரம் வாங்கப்பா, அடுத்த ஆள் இருக்குல்ல.
அடுத்த ஆள் வெயிட்டிங்ல இருக்காங்க, உனக்கு மருந்து மாத்திரை எழுதி கொடுக்குறேன், இதை போய் ஃபாலோ பண்ணு. இந்தா போ, மெடிக்கல்ல வாங்கிட்டு போ. மெடிக்கலாவது எங்க இருக்குன்னு தெரியுமா?
ம் இந்த டாஸ்மாக்கு பக்கத்தில் இருக்கு மேடம்.
சரியான குடியார ஃபைலா பண்ணிக்கிறேன்.
சரியான குடிகார பையனா இருக்கானே. யோ, இவனை இழுத்து வெளியே விடியா, வெளியே போ.
யோ வெளியே வாயா. ஒன்னா நம்ம குடியார மாணவன்
அடுத்த ஆள் வாங்க.
குடியார பையன்.
குடிகார பையனெல்லாம் வந்து வச்சுட்டு சே.
ஃபீஸ் ஃபீஸ் வேணாமா மேடம்?
ஃபீஸ் அங்க அட்டெண்டர் கிட்ட கொடுத்துட்டு போ.
எவ்வளோ மேடம்?
ஐநூறு ரூபாய்.
வாயா, லேடி டாக்டர் இருந்தா உட்காந்து பேசிட்டே இருப்பேன். ஜென்ஸ் டாக்டர் இருந்தா அஞ்சு நிமிஷம் வெளியே வந்துருவா.
ம், ஏய்யா, ஒரு ரெண்டு நிமிஷம் சந்தோஷமாவே இருக்க விட மாட்டியா?
ஐயோ நான் தூக்கி விடுறேன். வாயா, நான் நான் சந்தோஷம் தரேன்.
ஏன் இப்படி பண்ற?
வாயா தரேன் வாயா.
இழுத்து வெளியே விடுங்க. அடுத்த ஆள் வாங்க.
மேடம் சுகர் கிகர் ஏதாவது இருக்கான்னு சொல்லவே இல்லையே.
அதெல்லாம் சுகர் கடையில் இருப்பா, வாங்கி தரேன்.
ஓ, ரேஷன் கார்டுல சுகர் தருவாங்க, போய் கியூல நின்று வாங்கி சாப்பிடு.
ஆஹ் ஊனா லேடி டாக்டரை பார்த்தா உட்காந்து வளர்ந்துக்கிட்டு.